om கம் கணபதயே நமகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, ஒரு அற்புதமான புது வருஷம் பிறக்க போறது. 2025 பிறக்க போறது. இந்த 25 அப்படிங்கிறது 2025ங்கிறது என்ன என்ன மாற்றங்களை தரப்போறது அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கும். இப்போ நம்மளுடைய சேனல்ல நம்ம என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன என்ன பலன்கள் நடக்க போறது அப்படின்னு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ நம்ம இந்த ஆண்டுடைய பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கவனமாக இருக்க வேண்டிய சில மாசங்கள் இருக்கு. அது மார்ச் மாசம் சனி பெயர்ச்சி நடக்கிறது பாருங்க. இந்த ஆண்டு 3 பெயர்ச்சிகள். அந்த 3 பெயர்ச்சியில ஒரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி. இன்னொன்று சனி பெயர்ச்சி, அது மார்ச் மாசமே வந்துடுறது. 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி ராத்திரி 11:01 சனி பெயர்ச்சி. மூணாவது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. இது 2025 மே 18 வருது. இதுதான் மேஜர் பிளானட்ஸுடைய டிரான்சிட். அது போக மற்ற பிளானட்ஸுடைய டிரான்சிட் இருக்கும், அது உங்களுக்கு தெரியும். டெய்லி சந்திரன் மாறுவார், மாச கோள்கள் இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மேஜராக இருக்கக்கூடிய சனியுடைய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி முக்கியம். இதை நம்ம பேஸ் பண்ணி தான் பலன்கள் எடுக்க போறோம். இதுல சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் சஞ்சரிக்க போறா சேர்ந்து. அதாவது சனி பகவான் மீனராசிக்குள்ள என்டர் ஆகிறார். அது மார்ச் மாசம் எண்டில் அந்த 29ஆம் தேதி அவர் என்டர் ஆன பிறகு அங்க ஏற்கனவே ராகு பகவான் இப்போ கும்ப ராசியை நோக்கி வந்துன்னு இருக்கார். அவர் மே மாசம் தான் பெயர்ச்சி பாருங்க. அப்ப இடைப்பட்ட நாட்கள் ஒரு 50 நாட்கள் அவர்கள் சேர்ந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு. அப்படி அவர்கள் சஞ்சாரம் பண்ணும்போது நம்ம உலகத்துடைய பல நாடுகள்ல, அதாவது நிலநடுக்கங்கள் வருவதோ, இயற்கை சீற்றங்கள் வருவதோ, பூமி பிளந்து போவதோ, கடல் நீர் ஊருக்குள் வருவதோ, இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனைகளோ, அதே மாதிரி நோய் பிரச்சனைகளோ, பெரிய நோய் ஒன்று ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகளோ உலகத்தில் ஏற்படலாம். உலக அளவு ஒரு பக்கம் இருக்கும்போது தமிழகத்திலேயே கூட நம்ம என்ன நினைக்கிறோம், மீனராசிக்குள்ள இந்த 2 கிரகங்கள் சஞ்சரிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஊர்ல மதுரை, போடி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்கள், அதாவது பழைய பாண்டிய நாடு நம்ம சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி மாவட்டங்கள் இருக்கும் பாருங்க, அங்க இருக்க இப்ப இருக்கக்கூடிய மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களில் பாதிப்பு உண்டாகலாம். அது எந்த விதமான இயற்கை சீற்றமாக வரப்போகிறதோ, என்ன மாதிரியான பாதிப்புகள் வரப்போகிறதோ, ஏதோ ஒரு பாதிப்புகள் வரலாம் அப்படின்னு தெரிகிறது. ஆக நம்ம கூடுதல் கவனமும் எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஸோ 2025 முக்கியமான விஷயம், ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் அவர் தான் அந்த 2025 உடைய 9ஆம் எண் வருது பாருங்க கூட்டுத்தொகை அதிபதி செவ்வாய். அவர் நீச்சமாக இருந்துதான் வருஷம் பிறக்கிறது. அப்ப சகல ஜீவராசிகளும் சகல ஜனங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஆண்டு தான் 2025 அப்படின்னு மறுக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் இது பொது பலனாக இருந்தாலும் நட்சத்திர ரீதியாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நன்மைகள் தருமே, இந்த வருஷம் பல மாற்றங்கள் வருமே, அது என்ன மாற்றங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எனதருமை மகம் நட்சத்திர அன்பர்களே, happy new year 2025. இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? மகம் நட்சத்திர அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நம்ம கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆன்லைன் மோசடி விஷயங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆன்லைன் சம்பந்தமான இந்த விஷயங்கள்ல 1 ரூபா கொடுத்தா 2 ரூபா கிடைக்குங்கிற மாதிரி விஷயங்களிலோ ஆன்லைன் மோசடிகளிலேயோ மாட்டிடாதீங்க. இதுல கவனமாக நாம் இருக்கணும். அதே நேரத்தில் இந்த ஆண்டு நமக்கு தரப்போகிற மிகப்பெரிய வெற்றி என்னன்னா, பலருக்கு அரசு துறையிலே ஒரு நல்ல அமைப்பு கிடைக்க போகுது. கவர்மெண்ட் செக்டாரில் நீங்க ஒர்க் பண்றீங்கன்னா அடுத்த கட்ட முன்னேற்றம் உங்களை நோக்கி வரப்போகுது. ஒரு ப்ரமோஷன் வரக்கூடிய யோகம் பலருக்கு உண்டு. நீங்கள் ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்கன்னா நல்ல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய அமைப்பு மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. எஜுகேஷன்ல 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. உங்கள் குடும்பத்துல ஒரு பித்ரு தோஷம் இருந்து கொண்டிருக்கும். இந்த ஆண்டு செகண்ட் ஹாஃப்ல அந்த பித்ரு தோஷத்திற்கு நீங்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். உங்கள் பூர்வ புண்ணியத்துல ஒரு பாதிப்பு இருக்கக்கூடிய ஆண்டு இது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே பித்ரு தோஷம் இருக்கு. அந்த பித்ரு தோஷம் விலகுவதற்கு ஒவ்வொரு அமாவாசையிலும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்யணும். குடும்பத்தில் வாழ்ந்த மூதாதையருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. இந்த ஆண்டு பொருளாதார வளம் கொழிக்கக்கூடிய ஆண்டு. உங்களுக்கு நல்ல வேலையில் இருக்கும். வெளிநாடு போய் வேலை பார்க்கணுங்கிறவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கூடி வரும். அதை போல உங்க லைஃப் பார்ட்னருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் இந்த ஆண்டு காதல் திருமணம் செய்து கொள்வீர்கள். கலப்பு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கூடி வரப்போகிறது. பொருளாதார ரீதியா பெரிய வளர்ச்சி வருது. இந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க சிம்மராசிக்காரங்க பல பேர். இப்போ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, குருவுடைய திருவருள் கிடைக்கிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் நல் வழிகாட்டிகளாக அமைந்து உங்களை வாழ்க்கையில உயர்த்த போகிறார்கள். பொருளாதார வளம் நிறைந்த ஆண்டு எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறதுனால அதுல மட்டும் எச்சரிக்கையாக நம்ம இருந்துக்கணும். எந்த ஒரு சட்டத்திற்கு புறம்பான காரியங்களிலோ கண்ணிய குறைவான விஷயங்களிலோ ஈடுபட்டுறக்கூடாது. வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகம் சிம்மராசி அன்பர்களுக்கு கூடி வருகிறது. இது ஒரு நல்ல ஆண்டா பிசினஸ் பண்றவங்களுக்கு இருக்கு. உள்நாட்டுல வியாபாரம் பண்றவங்க பெரிய அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்க போறீங்க. அந்த யோகம் இருக்கிறது. ஸோ மிகச்சிறந்த ஆண்டு மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த ஆண்டு எனக்கு இன்னும் நன்மைகள் வரணும் சார், நான் என்ன செய்தால் எனக்கு முன்னேற்றம் வரும் அப்படின்னா, பிள்ளையார்பட்டி விநாயகரை கரஜை கரணம் வரக்கூடிய நாள், கேலண்டர்ல பாருங்க, கரஜை கரணம் வரக்கூடிய நாள் பிள்ளையார்பட்டி சென்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி 7 நெய் தீபங்கள் ஏற்றி அவரை வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமா அமையும். சட்ட பிரச்சனைகளில் இருந்தவர்கள், சட்ட சிக்கல்களில் மாட்டிக்கொண்டவர்கள், பிரச்சனையில் கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருந்தவங்க, அதிலிருந்து விடுதலை பெறப்போகிற ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கு. அதே நேரத்தில் பல மாணவர்களுக்கு சட்டத்துறை சார்ந்த படிப்புகள் படிப்பதற்குரிய யோகமும் இந்த ஆண்டு கூடி வருகிறது. மிகச்சிறந்த ஒரு நல்ல ஆண்டாக இருக்கிறது. மிகச்சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். எனதருமை பூரம் நட்சத்திர அன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2025ஆம் ஆண்டு நல்வாழ்த்துக்கள், வணக்கங்கள். பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சுகமான ஆண்டாக இருக்க போகுது. இன்னும் குறிப்பா சொல்ல போனா செல்வ மழையில் நனைய போகிற ஆண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த நட்சத்திரம் நான் சொல்றது நீங்க பிறந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்தில் உங்கள் லக்ன புள்ளி பூரம் நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, இரண்டு பேருக்குமே நான் சொல்வது பொருந்தும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் 2025 உன்னை சேரும் நீங்க சொல்லத்தான் போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு உயர்வான காலம் பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு காத்திருக்கு. சுக்கிர பகவான் தான் உங்களுடைய நட்சத்திர நாதன். அந்த சுக்கிர பகவான் பொதுவாக செல்வ வளத்தை தரக்கூடியவர். யாருடைய ஜாதகத்துல சுக்கிரன் நன்னா இருக்கோ அவ எல்லாருமே செல்வ வளத்திலே மிகச் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஒருத்தர் ஜாதகத்திலே சுக்கிரனோடு எந்த கிரகம் சேர்கிறதோ அந்த திசை காலங்களும் நன்னா இருக்கு. சுக்கிரனோடு புதன் சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா செல்வ மழையில் நீங்கள் நினைக்கிறீர்கள், வியாபாரத்துல நீங்க பெரிய ஆளா வர முடியும். அப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். கல்வியிலே மிகப்பெரிய மனிதர்களாக வந்து நிறைய நீங்கள் சம்பாதிப்பதற்கு அனுக்கிரகம் கிடைக்கும். அந்த சுக்கிர கிரகம் அப்படிப்பட்டது. சுக்கிரனோடு சனி சேர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு செல்வ வளம் பெருகும் என்பது ஜோதிட விதி. இந்த ஆண்டு நீங்க பாத்தீங்கன்னா பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க உங்களுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசிக்கு 7வது ராசியிலே சுக்கிரன் சனியுடைய சேர்க்கையோடு இந்த ஆண்டு வருது. மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியை நீங்க காண போறீங்க. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய யோகம், குறிச்சு வச்சுக்கிடுங்க. வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய யோகம், செல்வ வசதி பெருகக்கூடிய யோகம், அதனால செல்வ வசதி அப்படின்னு பலருக்கு அமையும். இன்னும் சிலர் வந்து ஆல்ரெடி நீங்க ஃபாரின் கண்ட்ரியில இருக்கீங்க, அங்க வேலையில ப்ராப்ளம் இருக்கும். இப்போ அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை தேட வேண்டிய அவசியங்கள் உண்டு. நிறைய பேருக்கு இந்த ஆண்டு புதிய வேலை கிடைத்து பொருளாதார நிலை உயரப்போகிறது பூரம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு.
நிறைய பேர் வந்து இப்ப என்ன பண்ண போறீங்க, வீடு மாற போறீங்க. புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம், பூர்வீக வீடு சொத்து கிடைக்கக்கூடிய யோகம், பூர்வீக சொத்தை வித்துட்டு வேற வீடு வாங்கக்கூடிய யோகம், இதெல்லாம் பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. பலருக்கு கண் நோய்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. கண் நரம்புகளில் ப்ராப்ளம் காட்டுது, அப்படி ஒரு அமைப்பு சிலருக்கு இருக்கு, அது மறுக்க முடியாது. அதே நேரத்தில் திருமணம், பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு சிம்மராசிக்காரர்கள் பல காலமாக திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்க. அதுல குறிப்பாக பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் கூடி வரும். அதில் நிறைய பேருக்கு கலப்பு திருமணமாக கூடி வரப்போகிறது. ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. சுக்கிரன் சனியுடைய சேர்க்கைங்க அற்புதம்ங்க, அற்புதம் அற்புதம். உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பு வருங்கிறதுக்கு உறுதிப்படுத்துறதே அந்த சுக்கிரன் சனி தான். மிகப்பெரிய உயர்வுகள் உங்களுக்கு வந்து சேருது. அதுவும் பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் இருக்கு. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இரண்டு ஒளி கிரகங்களுடைய அனுக்கிரகம். சூரியன் பஞ்சமத்தில் இருப்பாரு புது வருஷம் பிறக்கும் போது. அவருடைய சாரம் பெற்ற சந்திரனும் பஞ்சமத்துல உட்கார்ந்தாரு. சூரியன் சாரம் பெற்ற சந்திரனும். அப்படி உங்களுக்கு பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் கிடைக்குது. ஒவ்வொரு நாளும் நீங்க தாய் தகப்பன் காலில் விழுந்து வழிபட்டுட்டு நீங்க படிக்க போங்க, பிள்ளைகளை நல்ல மார்க் வாங்குவீங்க. ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்களா, உங்க அம்மா அப்பா காலில் விழுந்து கும்பிட்டுட்டு போங்க, நல்லபடியா உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த ஆண்டு புதிய தொழில் முயற்சிகளில் வெற்றி பெற போறீங்க. சந்திர பகவான் அருமையா உட்கார்ந்துட்டாரு. புதிய தொழில் துவங்குவீங்க, அதுக்கு அரசு உதவி கிடைக்கும். அதே மாதிரி உங்க வீடுகளில் சோலார் சிஸ்டம் மூலம் மின்சார உற்பத்தியை உருவாக்கிக்கிடுவீங்க பல பேரு. அதற்குரிய அரசு உதவி உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய யோகங்களை நீங்க சந்திக்க போறீங்க. உங்க குடும்பத்துல ஒரு குதூகலமான நேரம். ஏன்னா உங்களுக்கு பொருளாதார உயர்வு வருது. உங்களுக்கு திருமண பருவம் வயது இருந்தாலோ இல்ல உங்கள் குடும்பத்துல யாருக்கேனும் திருமண பருவம் இருந்தால் கல்யாணம் கைகூடி வரும். இந்த வருஷம் ரொம்ப நாளா உங்களை வருத்திக்கிட்டு இருந்த கடனை அடைக்க போறீங்க. கடன் ஒரு பெரிய துன்பமா உங்களை உறுத்திக்கிட்டு இருந்துச்சு, கடனை அடைக்க போறீங்க. அந்த அமைப்பு உண்டு. எல்லாம் நல்லா இருக்குங்க. அம்மாவுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிடுங்க, அது மிக முக்கியம். அதே மாதிரி உங்க குடியிருக்கக்கூடிய வீடுகள்ல சில ரிப்பேர் ஒர்க்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும், அதுல நீ கூடுதல் கவனம் எடுங்க. முன்கோபம் வந்து வந்து உங்க முன்னேற்றங்களை தடுக்கும். உங்களுக்கு ஒருத்தர் உதவி செய்யணும்னு நினைச்சா கூட உங்க முன்கோபத்தினால நீங்க சொல்ற வார்த்தைகள்னால இந்த ஆளுக்கு நம்ம செய்ய வேண்டாயா அப்படின்னு போயிடுவாரு. அப்படிப்பட்ட அமைப்பு இருக்குங்களால முன்கோபத்தை தவிர்த்துருங்க.
வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனமா போகணுங்க, ரொம்ப முக்கியம். வண்டி வாகனங்களில் கவனமாக சென்று வர வேண்டிய அவசியம் உண்டு. அதே போல சர்ப்ப தோஷம் இந்த ஆண்டு உங்களுக்கு அதிகமாக இருப்பதனால சர்ப்ப சாந்தி செய்துக்கணும். காளகஸ்தி சென்று முறைப்படியாக சர்ப்பதோஷ பரிகாரத்தை செய்துவிட்டு வருவது என்பது மிக நன்மையை தரும் பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு. நிறைய பேருக்குங்க ஃபாரின் போற யோகம் இருக்கு, நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் காத்திருக்கு. ஆண்டுல ஒவ்வொரு மாதமும் ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படி சிறந்த ஆண்டாக 2025 உங்களுக்கு அமைய போகுது. இந்த ஆண்டு எந்த தெய்வத்தை வழிபட்டால் மிகப்பெரிய வெற்றிகளை நீங்க பெற முடியும்னா பிரத்தியங்கராவை வழிபடுங்கள். பிரத்தியங்கரா வழிபாடு பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு மிகப்பெரிய உயர்வுகளை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுத்து படிப்பதும், அதற்கு மேலாக ரோபாட்டிக் சயின்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்புகள் படிப்பதும், மருத்துவத்திற்கு உதவி செய்யக்கூடிய ரோபாட்டிசம் சம்பந்தமான படிப்புகள் படிப்பதும் பூரம் நட்சத்திர மாணவர்களுக்கு மிகப்பெரிய உயர்வுகளை எதிர்காலத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பது எனது அருமை உத்திரம் நட்சத்திர அன்பர்களே. உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள். Happy new year 2025. உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போகிற வருஷம் 2025. நீங்க இருக்கக்கூடிய ஊரிலிருந்து வெளியூருக்கு, வெளி மாநிலத்துக்கு, ஏன் ஃபாரின் போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த கனவு கைகூடக்கூடிய வருஷம் 2025. அந்த வகையில் இது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு. அதே மாதிரி அரசு துறையில நீங்க பணியாற்றிக்கிட்டு இருக்கீங்க, நல்ல பதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். மிகச்சிறந்த பதவிகளை நீங்க அலங்கரிப்பீங்க, நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். அதுவும் குரு பகவானுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. அந்த அனுக்கிரகத்தினால ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல புகழ், நல்ல அந்தஸ்து கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. சார், நான் அரசு துறையில் பணியாற்றுகிறேன், எனக்கு ஒரு முக்கியமான ப்ரமோஷனுக்காக காத்திருக்கேன், ஒரு முக்கியமான ரெகக்னிஷனுக்காக காத்திருக்கேங்கிறவங்களுக்கு அந்த ரெகக்னிஷன் இப்போ கிடைக்கும். இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டு. அப்போ உத்தரம் நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வருஷமா 2025 இருக்க போறது. அதுல குறிப்பா கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்றோம், எனக்கு ஒரு நல்ல பொசிஷன் வேணுங்கிறவங்களுக்கு நல்ல பொசிஷன் கிடைக்குது, அது ஒரு யோகமா இருக்கு.
பிள்ளைகளால் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும் உத்தர நட்சத்திர அன்பர்களுக்கு. ஏன்னா குரு பகவானுடைய அனுக்கிரகம் அவ்வளவு நல்லா இருக்கு. அப்போ உங்கள் பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வந்து சேரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கு. பழைய சொத்துக்களை விட்டுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உடல் நலத்துல அதிக அக்கறை எடுத்துக்கணும். அது இந்த ஆண்டு மிக முக்கியமா குறிப்பிட வேண்டிய விஷயமா உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருந்துருக்கு. முன்கோபத்தை தவிர்ப்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். குடும்ப வாழ்க்கையில லைஃப் பார்ட்னருடைய ஹெல்த்து, அவங்களுடைய மனநலத்திலும் அக்கறை எடுத்துக்கணும். பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும். புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய யோகங்களும் உண்டு. உங்களுக்கு இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டா அமையணும் அப்படின்னா யாரை வழிபட்டால் நல்லா இருக்கும்னா ஐயப்பன் வழிபாடு செய்யணும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் ஐயப்பன் வழிபாடு செய்வது மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். ஐயப்பனுக்கு நெய் தீபம், 2 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எல்லையில்லா வெற்றிகள் பெருகும்.